புகழ் இப்போ போக மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போவேன். Hi super Ilaiyaraaja hi. ஆனால் என் கணவர் அப்படியே கண்டினியூ பண்ணுவார். ரொம்ப உருட்டுறாரா மாமாவா? என்ன உருட்டுனாரு ராம்? எனக்கு மாமா ஸ்பேனர் கொடுக்கல, நீங்கள் கொடுங்க அக்கா. நான் சொன்னேன் அக்கா. அப்படியா Mani? Guru hi, Boopathi hi. Thank you so மச்ங்க. Tea time like போட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ என்ன பண்ணணும் புகழ்? புரியல. ஹாய் அக்கா. ஹாய் சுந்தர். லைக் போட்டிருப்பா. Good night. Okay Anirudh, good night. போய் தூங்குப்பா. ஓ, கொல்கத்தாலேருந்து பார்க்குறீங்களா Sardar? Thank you so much. எல்லாத்துக்கும் லைக் போடுங்கப்பா. லைக் போட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. 2 சேனலா 4 10 சேனல் வச்சுருக்கேன். என்ன அன்பு இப்போ உனக்கு பிரச்சனை இதில்? ராம் சொல்லு Ram. IC sister welcome welcome. எப்பா ராக்கு வீட்டில் தான்ப்பா இருப்பான் எல்லாரும். ஏன் நீ வண்டலூர் ஜூவில் இருக்கியா, வேற எங்கேயா காட்டில் இருக்கிறியா? சரசம் பண்ணுற மாதிரியே கமெண்ட் பண்ணாதீங்க, பதில் சொல்ல இரிட்டேட் ஆகுது. நல்லா போகுது ஐஷு சிஸ்டர், ரொம்ப பிஸியாக போகுது. இன்ஸ்டா ஐடியா அக்கா? இன்ஸ்டா ஐடி சுமி சதீஷ் தான்ப்பா இருக்கும். வேற என்னவா இருக்கும்? சுமி 8393 அஃபிஷியல் போய் செக் பண்ணி பாருங்க. அப்படியே சதீஷ் ஓகே. ஐசி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போச்சு டே இன்னைக்கு? வீடியோஸ்லாம் நல்லா போச்சா? ஏ புறம்போக்கு புகழ் போடா, உங்க அம்மாட்ட போய் கேளுடா, போடா அந்த பக்கம் போடா. டென்ஷன் பண்ணாதடா, என் வாயை கிளறாதடா போடா. ஆல்ரெடி நாங்களே லைவுக்கு ரொம்ப லேட்டாக வந்து உக்காந்துருக்கோம். தயவு செஞ்சு சொல்கிறேன், என் வாயை கிளறாத. ஓ ஸ்பேனர் கேட்குறியா ராம்? ஓ ஆமாம் ராம், நான் இதில் யாருக்குமே கொடுக்கல ராம், மறந்துட்டேன். நீ ஏதோ சொல்கிறேன்னு நான் பாட்டு நினச்சிட்டு இருக்கேன் ராம். இப்போதான் நீ சொல்கிறது எனக்கு புரியாமல் இருந்துச்சு, இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. ஓகே. ஹாய் மோகன். மணி, நான் தப்பாக பேசுகிறேன், அவங்க சரியாக பேசுகிறாங்களா மணி? அப்படிங்கிற மொழி முழுமையாக உங்களுக்கு தெரியுமா? சூப்பர், நல்லது, மகிழ்ச்சி. நான் தப்பாக எதுவும் பேசல சர்தார். அப்போ நீங்கள் பெங்காலியா? ஓ மனோஜ், உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் போட்டிருந்தா போட்டிருப்பாங்கடா, போடா. ஐயோ, அது ஒரு வேதனை ஐஷு சிஸ்டர். அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன். ராம் இருக்கியா? ராம் செக் பண்ணு. ஆ போடு, வாட்டரை வாஷ் பண்ணு. மோகன் ஐடியா ஃபாலோ பண்ணாதானப்பா தெரியும். எனக்கு ஸ்பேனரு கேட்டே டாடி, ஸ்பேனரா டிரைவரா ஹெம்மரா கொடுக்கணுமா கேளு அன்புக்கு.
ம். குருடாயில் வேணா தரான்னு சொல்லு.
ஹாய் யூவி, welcome. போடு ராம், அதே தான். Thank you. திமுற சிஸ்டர் ரொம்ப வேணும்னு வரானுங்க. வேணும்னுட்டே போயிட்டு போயிட்டு நம்ம ஒருத்தனை திட்டுறோம்னா அவன் தான் தப்பாக கமெண்ட் பண்ணுறான், அவனை திட்டுறான். அவனுக்கு போய் 4 ஐடியில் வர்றது, இல்லை 4 கஸ்மாலத்தை கூட கூட்டு வர்றது, வெறுப்பு வெங்காயத்தை ஏற்றுறது டேஷ். நம்மளே தூக்கத்தை விட்டு போராடி உக்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை வேற நேக்கல்.
உங்களை டாடி மாயாவி சப் பண்ண சொல்லுமா, ஃபாலோ பண்ண சொல்லுமா? நான்
இந்த மாயாவுக்கு எல்லாரும் சப்போர்ட்.
ஏ புறம்போக்கு போடா தூங்க.